அந்த துளசி மாடத்திலே இருக்கக்கூடிய துளசி செடிக்கு நீர் ஊற்றுவதற்கு கூட நாம் மடியோடு இருக்க வேண்டும். மடின்னு சொன்னால் தலைக்கு ஸ்நானம் பண்ணி இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் மாத விலக்கான பெண்கள் அந்த துளசி மாடத்திற்கு அருகிலேயே செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். பெண்கள் மாத்திரமில்லை, ஆண்கள் கூட இப்போ ஏதோ ஒரு வெளியில் போயிட்டு வரா, ஒரு பார்பர் ஷாப்புக்கு போயிட்டு வரா, இல்லைன்னா ஏதோ ஒரு டெத்துக்கு போயிட்டு வரான்னு சொன்னால் கூட அந்த துளசி மாடத்திற்கு அருகிலே செல்லக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். துளசி மாடம் என்பது ஒரு தோட்டத்து பகுதியிலே வைத்திருந்தாலும் சரி, அல்லது வீட்டினுடைய முற்றத்திலே வைத்திருந்தாலும் சரி, அல்லது ஒரு பால்கனி பக்கம் வச்சிருந்தாலும் சரி, அது ஒரு பூஜை அறைக்கு சமமாக அதனை கணக்கிலே கொள்ள வேண்டும். துளசி மாடத்திற்கு அருகிலே தினந்தோறும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஸ்நானம் பண்ணிட்டு வந்த உடனேயே, காலையில குளிச்சுட்டு வந்த உடனே பெண்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த துளசி மாடத்திற்கு அருகிலே சென்று துடைத்து அந்த இடத்திலே கோலமிட்டு எப்படி நம்ம பூஜை அறையை செய்வோமோ, பூஜை அறையை எப்படி பராமரிப்போமோ அதே போலத்தான் துளசி மாடத்தினையும் பராமரிக்க வேண்டும்.